ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உதயா வந்து திண்டுக்கல்லேருந்து வர்ற வழியில் பைபாஸில் வந்து குட்டி யானைக்காரங்க தட்டி விட்டு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து தலையில் அடிபட்டுருச்சு, கை ரெண்டு கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதை வச்சு நாங்கள் தேவதாஸ் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்தோம். இன்னையோட நாற்பத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. அங்கே வந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் அங்கே வச்சு பார்த்தோம். அங்கே வந்து எங்களுக்கு பத்தாயிரம் பத்து லட்சம் செலவு வந்துருச்சு. இதுக்கு மேலே எங்களால் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் அதுக்கடுத்து நான் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் உதயா வச்சு பார்த்தேன். பார்க்குறப்ப வந்து அவங்க சரியாக கேரிங்காக பார்க்கல. உதயா யாரோ மாதிரி கிடந்துச்சு. ஸோ அவங்க வச்சு பார்க்க திருப்தி இல்லை. தலையில் அடிபட்டதுனால யாரும் அவ்வளோவா கண்டுக்கிறல. வந்தவங்களாம் நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகி வந்தாங்க. வந்தவங்களாம் நான் உதயா வச்சிருந்து நைட்டு மட்டும் எட்டு பேர் டெத் ஆகிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. இப்போ வந்து வேலம்மாள் உதயா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. சில பேர் நம்பாட்டியாலும் அவங்களுக்கு நான் உதயாவோட ஃபோட்டோ போட்டு காட்டுறேன். கூகுள் பே நம்பரும் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணுறேன் கீழே. இப்போ உதயா இன்னும் கண்ணு முழிக்கல. அவங்க கண்ணு ஒரு கண்ணு முழிச்சிருக்காங்க, ஒரு கண்ணில் வந்து அடிபட்டிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நரம்பு அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நரம்பு அடிபட்டது இன்னும் இந்த கண்ணு முழிக்கலை, ஒரு லைட்டாக தான் முழிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் யாருன்னு தெரியல. தலையில் அடிபட்டிருக்கு, ரெண்டு கையை ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அது போக அவங்களுக்கு இன்னும் சுயநினைவு எதுவுமே இல்லை. ஸோ உங்களால் என்ன முடியுமோ எனக்கு அதை ஹெல்ப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என் கையில் ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது. ஐசியூவில் வச்சுருக்காங்க. உதவி வேலம்மாளை வந்து இப்போ மாற்றிருக்கோம். வேலம்மாளை வந்து யாருமே உள்ளே விடலை. எங்கள் அப்பா மட்டும்தான் இருக்காங்க, உள்ளே கூட இருக்காங்க. உதயா வச்சுருக்காங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கட்டுறதுக்கு அமௌண்ட் இல்லை. ஸோ கூகுள் பே நம்பரை வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். கூகுள் பே ஃபோன்பே மென்ஷன் பண்ணுறேன். அது போக அக்கௌண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில் மென்ஷன் பண்ணுறேன். உங்களால் என்ன முடியுமோ எனக்கு அந்த உதவி பண்ணுங்கள். உங்களை நம்பி மட்டும்தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு வேலம்மாளில் யார் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியல. ஸோ யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் என்னால் எடுக்க முடியாது. அத்தையோட அக்கௌண்ட் நம்பர் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இதில். ஸோ நீங்கள் என்ன முடியுமோ எனக்கு அதை ஹெல்ப் பண்ணுங்கள்.